Kovai green garden housing unit நண்பர்கள் குழு சார்பாக மத நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி பங்கேற்பு. Kovai green garden housing unit நண்பர்கள் குழு சார்பாக மத நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி போத்தனூர் பாத்திமா கனி மண்டப அரங்கில் நடைபெற்றது. நண்பர்கள் குழு நிர்வாகிகள் அசாருதீன், இப்ராஹிம், அக்கீம், மைதீன் ஷேட் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு இஃப்தார் நிகழ்வை துவக்கி வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், வளரும் தலைமுறையினர் இதுபோன்ற மத நல்லிணக்க நிகழ்ச்சிகளை நடத்துவது எதிர்காலத்தில் ஒற்றுமையான சமுதாயத்தை உருவாக்க ஏதுவாக இருக்கும் என பேசினார்.
இன்று வந்து போத்தனூர் ரோட்டில் இன்றைக்கி வந்து ஒரு திருமண மண்டபத்தில் வந்து உக்கடம் கிரீன் கார்டன் குடியிருப்போர் சங்கம் வந்து மிக சிறப்பாக ஒரு சமய நல்லிணக்க ஒரு நிகழ்ச்சியாக ரம்ஜான் இப்தியார் நோம்பு நி திறப்பு நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. எல்லா மதத்துக்காரங்களும் வந்து கலந்துட்டு நமது நாடு இப்படி தான், எத்தனை மொழிகள் மதங்கள் என்ன இருந்தாலும் நாமெல்லாம் இந்தியன் என்ற உணர்வை வந்து இங்கே வந்து நாங்கள் ஊட்டியிருக்கிறோம். இதை தொடர்ந்து நாங்கள் வந்து பதினேழு வருஷமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் ஆரம்பித்து தொடர்ந்து நாங்கள் எல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து இந்தியா முழுவதும், தமிழகம் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் அனைத்து மத விழாக்களும் அனைத்து மதத்திற்காரும் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிற்கு தேவை அமோ அமைதி, சகோதரத்துவம், நல்லிணக்கம் இருந்தால்தான் இந்த நாடு முன்னேறும். அதற்கு முன்னுதா முன்னே உதாரணமாக இது இங்கே சிறப்பாக நடைபெற்றது. இன்றைக்கி வந்து.